வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் ஒன்பதாம் தேதி பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேரில் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அதோடு மட்டும் இல்லை, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் தமிழகத்தின் ஏதேனும் ஒரு கோயிலை பற்றின சிறப்பு தகவல் சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க, அதனை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்றைய நாள் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை, குரோதி ஆண்டு புரட்டாசி இருபத்தி மூன்றாம் நாள். இன்று கீழ்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்று புரட்சியாளர் சேகுவாரா அவர்களின் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இன்றைய தினம் உலக அஞ்சல் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய திதி இன்று காலை எட்டு மணி இருபது நிமிடங்கள் வரை சஷ்டியும் அதன் பின்பு சப்தமியும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை கேட்டையும் அதன் பின்பு மூலமும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை சௌபாக்கியமும் அதன் பின்பு சோபபானமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை சித்தயோகமும் அதன் பின்பு காலை ஆறு மணி ஒரு நிமிடங்கள் வரை அமிர்த யோகமும் அதன் பின்பு மரண யோகமும் தொடர்கிறது. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை பரணியும் அதன் பின்பு கிருத்திகை நட்சத்திரமும் தொடர்கிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் பிரயாணம், ரிஷபம் செலவு, மிதுனம் அமைதி, கடகம் சிந்தனை, சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் சோதனை, விருச்சகம் ஆக்கம், தனுசு சாதனை, மகரம் பேராசை, கும்பம் நஷ்டம், மீனம் சாந்தம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் பன்னிரெண்டு மணி வரை நல்ல நேரமும், அதனைத் தொடர்ந்து மாலை நான்கே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரையும் நல்ல நேரமும், கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் மதியம் ஒன்றே முக்கால் மணி முதல் இரண்டே முக்கால் மணி வரையும், மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், இன்றைய குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது.
இன்றைய சந்திரன் வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் வரை காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் வரை இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும். இன்றைய குரு வரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய கோயில் திருவிழாக்களில் இன்று சரஸ்வதி ஆவாகனம் உள்ளது. இன்று குலசேகரப்பட்டினம் ஸ்ரீ முத்தாலம்மன் பூச்சரத்தில் பூச்சப்பரத்தில் ஆனந்த நடராஜருடன் கோலத்தில் காட்சி. இன்றைய பழமொழி, பொய்மைக்கு மட்டுமே உண்மை கண்ணுக்கு தெரியும் என்றும், இன்றைய பாட்டி வைத்தியத்தில் அதிகாலையில் குளிர்ந்த நீரில் எலுமிச்சை பழத்தை பிழிந்து குடித்தால் உடல் சோர்வு நீங்கும் என்றும் பதிவுகள் உள்ளன. இன்றைய நாள் பற்றிய நேர காலங்களையும் மற்றும் ராசி பலனையும் தெரிந்து கொண்டோம். அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் காளமேக பெருமாள் திருக்கோயில் திருமோகூர் எனும் ஊரில் அமைந்துள்ள திருத்தலத்தை பற்றி காணலாம். மதுரை மாவட்டம் திருமோகூர் எனும் ஊரில் அமைந்துள்ளது காளமேக திருக்கோயில். இத்திருக்கோயிலின் மூலவர் காளமேக பெருமாள், அம்பாள் மோகனவல்லி. இக்கோயிலின் திருவிழாக்கள் வைகாசியில் பிரம்மோற்சவமும், ஆனியில் சக்கரத்தாழ்வார் திருநட்சத்திரமும், வைகுண்ட ஏகாதசி மற்றும் பங்குனி உத்திரத்தில் திருக்கல்யாணமும் நடைபெறுகிறது. இத்தலத்தின் தலச்சிறப்பானது இத்தலத்தில் பிராதானமான சக்கரத்தாழ்வார் சன்னதி உள்ளது. இவருக்கான உற்சவர் சிலையில் நூற்றி ஐம்பத்தி நான்கு மந்திரங்களும் மூலவர் சிலையில் மந்திரங்களுக்குரிய நாற்பத்தி எட்டு அதிதேவதைகளும் பொறிக்கப்பட்டுள்ளன. பதினாறு கைகளில் ஆயுதங்களுடன் காட்சி தரும் இவர் அக்னி கிரீடத்துடன் ஓடிவரும் நிலையில் காட்சி தருகிறார். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இத்தலம் தொண்ணூற்றி நான்காவது திவ்ய தேசமாகும். மீண்டும் மற்றொரு நாள் பற்றிய விவரங்களும் மற்றொரு கோயில் பற்றிய தகவல்களும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.